ஓம் கந்தா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பங்குனி உத்திரம் அன்று முருகன் ஆலயத்தில் இந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள், சத்தியமாக விரைவில் திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன பூஜை நாளை நடைபெறும், எந்த பூஜையில நாம கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் பங்குனி உத்திரம் அமைந்திருக்கிறது. இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா திருமண தடைகள், திருமண தோஷங்கள் இருக்கிறவங்களுக்கு, திருமணம் த தள்ளி போய்கிட்டே இருக்குது, வரன் அமையவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் நாளைய நாள். முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, சிவன் பார்வதிற்கும் திருமணம் நடந்த நாள் அப்படிங்கிறது வந்து இந்த பங்குனி உத்திர நாள் நாளில தான். நம்ம சிவன் பார்வதிக்கு மட்டும் இல்லைங்க, அநேக தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த ஒரு நாள் வந்து பங்குனி உத்திரம். இப் இது இதனால திருமண தடைகள் நீங்குவதற்கு நாம முருகன் ஆலயத்துல உங்களுக்கு இந்த சிறப்பான பூஜைகள் அங்கு நடைபெறுகிறதா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சின்ன சின்ன ஆலயங்கள்ல அதற்கு இட வசதிகள் இல்லாத காரணத்தினால ஒரு சில கோவில்கள்ல இது நடைபெறாமல் இருக்கக்கூடும். அதனாலதான் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அவரே உங்களுக்கு விளக்கமாக அந்த பூஜையை பத்தி தெளிவுபடுத்தி விடுவார். ஆக அந்த பூஜை இரவு நேரத்தில் நடைபெறும். அந்த பூஜை அங்கு நடைபெறுகிறதா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பூஜையில கலந்து கொள்ளுங்கள். அப்படி என்னங்க பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி அறை பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க சிவ ஆலயங்கள்லையும் இது நடைபெறும். ஏன்னா சிவன் பார்வதிக்கும் திருமணம் நடந்த நாள் அப்படிங்கிறதுனால சிவ ஆலயங்கள்லையும் இது இந்த பள்ளி அறை பூஜை அப்படிங்கிறது நடைபெறும். அங்கேயும் நீங்க கேட்டு விசாரிச்சு வச்சுக்கோங்க, எந்த நேரத்துல நடைபெறுகிறது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு திருமண தடைகள், திருமணம் நடக்கணும், நல்ல வரன் அமையணும், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே இந்த பூஜையில கலந்து கொண்டு அதற்கு வந்து மல்லிகை பூவும் பாலும் வாங்கி கொடுங்க. மிக மிக சிறப்பு. இந்த பள்ளியறை பூஜைக்கு வந்து தனித்துவமான ஒரு மகத்துவமே இருக்கிறது. நீங்க திருமணம் வந்து ரொம்ப நாளா தள்ளிக்கிட்டே போகுது, எந்த வரனும் வந்து அமையவே மாட்டேங்குது, ஜாதகம் பொருத்தம் எல்லாம் சேர்ந்து வந்தா கூட ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வரன் அமையாம போகிறது. இல்லை எனக்கு திருமண தோ தோஷம் இருக்குது, நாங்க அதுவுமே எங்களுக்கு ச சரியாக மாட்டேங்குது, அதனால வந்து எங்களுக்கு வந்து ஜாதகம் வந்து அமைய மாட்டேங்குது, வரன் வந்து கிடைக்க மாட்டேங்குது, அந்த மாதிரி எந்த திருமண சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க முருகன் ஆலயங்களுக்கு சென்று இந்த பள்ளி அறை பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். சிவ ஆலயங்களிலும் நடக்கும், அங்கேயும் கூட நீங்க விசாரிச்சு இது நடைபெறுகிறதா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இது பெரிய பெரிய பிரசித்தி பெற்ற கோவில்கள்ல எல்லாம் இந்த பள்ளி அறை பூஜைகள் நடைபெறும். அறுபடை வீடாக இருக்கக்கூடிய முருகன் கோவில்கள் அனைத்திலையுமே இந்த பள்ளியறை பூஜை வந்து நாளைய தினம் இரவு நடத்துவாங்க. இப்போ நீங்க கேட்டீங்கன்னா திருச்செந்தூர், பழனி, மருதமலை இது மாதிரி விசேஷமான திருத்தலங்கள்ல இந்த பூஜைகள் வந்து நடைபெறும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அங்கு திருக்கல்யாணம் பண்றாங்க நாளைய தினம் அப்படின்னாலும் அந்த திருக்கல்யாணத்துல கலந்து கொண்டு உங்களால முடிந்த மூன்றிலிருந்து ஒன்பது பேருக்கு, உங்களால எத்தனை பதினோரு பேருக்கு பண்ணலாம், எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். இரண்டு வளையல், மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், கொஞ்சம் பூ வச்சு இந்த தாம்பூலத்தை வந்து ஒரு ஏழு சுமங்கலி பெண்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அந்த திருக்கல்யாணத்திலையும் நீங்கள் கலந்து கொள்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி நாளைய தினம் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் காலையிலேயே உங்க உபவாசத்தை தொடங்கிவிட வேண்டும். உங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகன் படம் இருக்குது அப்படின்னா அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா முருகருக்கு செவ்வரளி பூக்கள் மிகவும் பிடித்தது. அதை விட்டால் வெள்ளை நிற பூக்களை நீங்க வாசம் நிறைந்த பூக்களை சூடலாம். இல்லை எங்களுக்கு வந்து செவ்வந்தி பூ தான் கிடைச்சது அப்படின்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்களை வைத்து நீங்க நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய் தீபம் ஏத்திக்கோங்க. பிரசாதமாக நீங்க நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இல்ல இன்னும் ரொம்ப எளிமையா சொல்லுங்க, எங்க காலை நேரத்துல எங்களால வந்து சர்க்கரை பொங்கல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கூட நீங்க வந்து ஒரு டம்ளர் பால்ல அதுல தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து அதை கூட நீங்க நெய்வேத்தியமாக வச்சுட்டு முருகனிடம் நன்றாக மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்த பங்குனி உத்திரத்திற்குள் நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதை வந்து நீங்க நல்லா முருகப்பெருமானிடம் சரணாகதி அடைஞ்சு நம்ம ரொம்ப பயபக்தியோட உள்ளன்போட வழிபாடு செய்யும் போது நிச்சயம் முருகன் வந்து நம்ம வேண்டினதை வேண்டிய வண்ணமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால நம்பிக்கையோட திருமண சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். ஜாதகத்துல பிரச்சனை, தோஷம் இருக்குது, வரன் அமைய மாட்டேன்னுது, ஏதோ ஒரு ரீசனால எனக்கு கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது, இது மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது நொடி பொழுதில் தீர்ந்து விடும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைங்க. இதை நிச்சயம் நீங்க செய்யுங்க.
அந்த பள்ளியறை பூஜையிலையும் கலந்து கொள்ளுங்கள். அங்கு வந்து மல்லிகை பூவும் நீங்க வந்துட்டு பாலும் வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பு. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் அந்த பூஜையிலே நீங்க கலந்து கொள்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. நாளைய தினத்தை தவறாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி நாளைய தினத்துல அன்னதானம் செய்வது மிகச் சிறப்பு. இப்ப வந்து நம்மளுக்கு வெயில் காலம் அதிகரித்து கொண்டிருக்கிறதுனால மோர், நீர்மோர் தானமாக கொடுக்கலாம், பானமாக பானகம் கொடுக்கலாம், குடை, விசிறி இது மாதிரி பொருட்களை கூட நீங்க தானமாக கொடுப்பதுங்கிறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.